எல்லோருக்கும் வணக்கம். நாற்பது வயசு மட்டுமே மதிக்கத்தக்க சங்கர் அப்படின்னு ஒருத்தர் தன்னோட மேனேஜருக்கு சரியா எட்டு முப்பத்தி ஏழு மணிக்கு ஒரு மெசேஜ் அனுப்புறாரு. அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு உடல்நிலை சரியில்லை, ரொம்ப குறிப்பா பின்முதுகுல வந்து அதிக வலி இருக்கு, அதனால எனக்கு ஒரு நாள் எனக்கு லீவ் கொடுங்கன்னு மெசேஜ் அனுப்புறாரு. இவரோட மேனேஜர் திரு கே வி ஐயர் அப்படிங்கிறவர் என்ன பண்ணாரா, சரி ஓகே உங்களுக்கு லீவ் வந்து கிராண்ட் பண்றேன், உடல்நிலையை பாத்துக்கோங்கன்னு சொல்றாரு. எட்டு முப்பத்தி ஏழுக்கு மெசேஜ் அனுப்பிச்ச அவரு எட்டு நாற்பத்தி ஏழுக்கு சங்கர் வீட்டுல மயங்கி விழுறாரு. உடனே ஆஸ்பத்திரி கொண்டு போய் செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது சங்கர் உயிரிழந்துட்டார் அப்படிங்கிறது. இந்த உயிரிழப்புக்கு என்ன காரணம் அப்படின்னு செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது மாரடைப்பு. இன்னும் ஆங்கிலத்துல சொல்லணும் அப்படின்னா எஸ்சிஏ அப்படின்னு சொல்லுவாங்க, சடன் கார்டியாக் அரெஸ்ட் அப்படிம்பாங்க. இந்த சங்கருக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது. அதாவது அவர் வந்து சிகரெட் பிடிக்க மாட்டாரு, மது அருந்த மாட்டாரு, இந்த மாதிரி எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. ஹெல்த்தை கான்சியஸா பாத்துக்கிட்ட ஒரு ஆளு. எட்டு முப்பத்தி ஏழுக்கு மெசேஜ் அனுப்பிச்சு வெறும் எட்டு நாற்பத்தி ஏழு பத்தே நிமிடங்கள்ல இப்படி திடீர்னு மரணம் வர என்ன காரணம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு கேள்விக்குறியா இருந்தது. இது அவருடைய மேனேஜர் திரு கே வி ஐயர் வந்து என்னன்னா எக்ஸ் வலைத்தளத்துல வந்து பதிவிடுறார். வெறும் பத்து நிமிஷத்துல என்னுடைய ஒரு எம்ப்ளாயி வந்து இறந்தது வந்து எனக்கு மனசுல ரொம்ப கஷ்டமா இருக்கு, பாரமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜ் போடுறார். அதுக்கு நிறைய பேர் என்ன கமெண்ட்ல சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு எல்லாமே காரணம் சமீபத்துல கொரோனா வைரஸ் வந்தப்போ நம்ம எடுத்துக்கிட்ட தடுப்பூசி. உதாரணத்துக்கு கோவாக்சின், கோவிஷீல்டுன்னு சொல்லி ரெண்டு தடுப்பூசி எடுத்துக்கிட்டோம் இல்லையா, இதுதான் காரணம். இப்ப சமீப காலமா ஒரு நான்கு வருடங்களாக இதே மாதிரி பதிமூணு, பதினாலு வயசு, பதினெட்டு வயசு, இருபது வயசுல இருக்கிற இளம் வயதினர்கள் வந்து உயிரிழந்து போறது வந்து இந்த கோவிடுக்காக நம்ம போட்ட தடுப்பூசி தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்றாங்க. இதை நிறைய பேர் ஆதரிக்கவும் செய்றாங்க. இதை வந்து ஊக்குவிக்கிற விதமாக இன்னொரு சம்பவம் நடந்தது. என்னன்னு கேட்டீங்கன்னா, வெறும் பதினாறு வயசு மதிக்கத்தக்க ஒரு சிறுவன் ஸ்கூல்ல கிளாஸ்ல உட்கார்ந்துருக்கான், திடீர்னு மயக்கம் போட்டு விழுறான். மருத்துவமனைக்கு எடுத்துட்டு போனா என்ன சொல்றாங்கன்னா மாரடைப்பால இறந்து போயிட்டார் அப்படின்னு. இதுக்கும் நிறைய பேர் என்ன கமெண்ட் பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோவிடுக்காக நம்ம எடுத்துக்கிட்ட அந்த தடுப்பூசி தான் காரணம்னு. உண்மையாவே கோவிடுக்காக நம்ம எடுத்துக்கிட்ட தடுப்பூசி தான் காரணமா, இல்ல வேற காரணங்கள் இருக்கா? அது மட்டும் இல்லாம இந்த திடீர் மாரடைப்பு எதனால வருது, அப்படி மாரடைப்பு வரப்போகுதுங்கிறதுக்கு முன்கூட்டி அறிகுறிகள் உண்டா அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை இன்னைக்கு இந்த வீடியோல தெளிவாகவும் சுருக்கமாகவும் பாத்திரலாம். நம்ம சேனலுக்கு நீங்க புதுசு அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் இதை மாதிரி நான் ஷேர் பண்ற சில இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நேரத்துக்கு வந்து சேரும். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். எஸ்சிஏ மெடிக்கல் டேர்ம்ல சடன் கார்டியாக் அரெஸ்ட் அப்படின்றாங்க. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாவது வருஷத்துல இருந்து இப்ப வரைக்கும் இந்த வெறும் நான்கு வருடங்கள்ல மாரடைப்பால உயிரிழந்தவங்கள்ல கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் பேர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பதினாறு வயசுல இருந்து நாற்பது வயசுக்கு உட்பட்டவங்க. நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி இது வந்து கொரோனாவுக்கு எடுத்துக்கிட்ட இந்த தடுப்பூசி தான் காரணம் அப்படிங்கிறாங்க. இதை வந்து உண்மையா பொய்யான்னு செக் பண்றதுக்காக நம்ம இந்தியால இருக்கிற மிகப்பெரிய மருத்துவமனையான எய்ம்ஸ் நியூ டெல்லியில இருக்கு இல்லையா, அங்க இருக்கிற ஒரு மருத்துவ குழுவும் ஐசிஎம்ஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியன் கவுன்சில் ஃபார் மெடிக்கல் ரிசர்ச்ங்கிற ஆர்கனைசேஷனும் ஒன்னா சேர்ந்து ஒரு ஆராய்ச்சியில ஈடுபடுறாங்க. இந்த ஆராய்ச்சியில என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த சில வருடங்களாக அந்த நாற்பது வயசுக்கு உட்பட்டவங்க மாரடைப்பால இறந்தவங்களுடைய உடற்கூறு ஆய்வுன்னு சொல்லுவாங்களா, போஸ்ட்மார்ட்டம், இதை வந்து செக் பண்ணி பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து பதிமூணு வயசு பதினாறு வயசுல மாரடைப்பால இறங்குறவங்களுடைய உடல் கூறை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது கொரோனாவுக்காக எடுத்துக்கிட்ட அந்த தடுப்பூசி வந்து காரணமா இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பாக்குறப்போ எந்த ஒரு சான்றுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கொரோனா தடுப்பூசி போட்டதுக்கும் இந்த மாதிரி சடன் கார்டியாக் அரெஸ்ட் மாரடைப்பு வந்ததுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிறது ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு. இதுல நம்ம நிறைய பேருக்கு என்ன சந்தேகம் வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவில இந்த மாதிரி ஏதாவது வேலைகள் பார்த்து மறைக்கிறாங்க அப்படின்னு. ஆனா ஒரு லாஜிக்கா நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, இந்தியாவில இருந்து இந்த கோவாக்சின் கோவிஷீல்டுங்கிற தடுப்பூசி மருந்துகளை வந்து கிட்டத்தட்ட முப்பத்தாறு நாடுகளுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நாடுகளுடைய டேட்டாவை நம்ம எடுத்து பார்த்தோமேனால் அதுல வந்து இந்த நாற்பது வயசுக்கு உட்பட்ட மாரடைப்புகள் வந்து இல்லை, அதாவது கம்மியா இருக்கு, இந்தியாவில இருக்கிற அளவுக்கு அதிகமா இல்லை. சரி, இதையும் தாண்டி இன்னொரு லாஜிக்கான விஷயத்துக்கு நம்ம போனோம்னால் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொல்றோம் இல்லையா, ஹூ, இவங்களுடைய பரிந்துரைக்கு அப்புறம் இவங்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த கோவேக்சினா இருக்கட்டும் இல்ல கோவிஷீல்டா இருக்கட்டும் கொரோனா கொண்ட அந்த தடுப்பூசிகள் வந்து மற்ற நாடுகளுக்கு வந்து பரிந்துரைக்கப்பட்டது. ஸோ இதை வச்சு பார்க்கும் பொழுது நமக்கு தெளிவா ஒரு விஷயம் என்ன தெரியுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தடுப்பூசிக்கும் இந்த திடீர் மாரடைப்புக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு தெரியுது. ஆனா மும்பையில இருக்கிற ஓக்ஹார்ட் அப்படிங்கிற ஒரு மருத்துவமனையை சேர்ந்த இருதய நிபுணர்கள், அது மட்டும் இல்லாம இருதய அறுவை சிகிச்சை டாக்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, இவங்கள் வந்து இந்த இருதயத்தினுடைய பாதிப்பிற்கும் கொரோனா வைரஸுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கான்னு சொல்லி ஒரு மருத்துவ ஆராய்ச்சியில ஈடுபடுறாங்க. இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப உதாரணத்துக்கு போலியோ அப்படிங்கிற ஒரு வைரஸ் அட்டாக் ஆச்சு. அந்த வைரஸ் அட்டாக் ஆனா என்ன ஆகும், நம்மளுடைய கால்கள் வந்து செயலிழந்துரும், நம்மளால நடக்க முடியாத கண்டிஷன் வந்துரும் இல்லையா. அதே மாதிரி இந்த கொரோனா வைரஸ் என்ன பண்ணிருக்கலாம் அப்படின்னு ஒரு சஜஷன் கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கொரோனா வைரஸ் வந்து நம்மள இருதயத்துல இருக்கிற இருதய தசைகளை வந்து பாதித்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறாங்க. அதாவது ஹார்ட் மசில்ஸை வந்து கொஞ்சம் டிஸ்ட்ராயோ இல்ல வந்து கொஞ்சம் வந்து பாதிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களே தவிர இது வந்து நூத்துக்கு நூறு சதவீதம் இது ஒரு காரணமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் கண்டுபிடிக்கப்படவில்லை. ஏன் அப்படின்னா இதே மாதிரி மருத்துவ ஆராய்ச்சிகள் வந்து வேற நாடுகளுமே பண்ணியிருக்காங்க. அவங்களுமே சொன்ன விஷயம் என்னன்னா, இந்த கொரோனா வைரஸ் வந்து நம்மளோட இம்யூன் சிஸ்டத்தை பாதிச்சிருக்கே தவிர இந்த ஹார்ட்டை வந்து அந்த அளவுக்கு பாதிச்சிருக்கிற மாதிரி ஒரு டவுட் இருந்துட்டு தான் இருக்கு அப்படிங்கிறாங்க. சரி, அப்போ இதெல்லாம் வந்து காரணம் இல்லை அப்படின்னா ஏன் இந்தியாவில வந்து வெறும் சின்ன சின்ன பசங்க இல்ல நாற்பது வயசுக்கு உட்பட்டவங்க வந்து உயிரிழக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு சில காரணங்களுமே இந்த மாதிரி மருத்துவ ஆராய்ச்சியில வந்து வெளிப்படுது. இந்த காரணங்கள் என்னென்ன அப்படிங்கறத ஒன்றாக ஒன்னா பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம வீடியோட கடைசியில ஒரு மாரடைப்பு வரப்போகுது அப்படின்னா அதுக்கு உண்டான அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கறதையும் இதே ரிசர்ச்ல சொல்லியிருக்காங்க. அதையும் நம்ம என்னன்னு பார்த்துடலாம். இப்போ இந்த மாரடைப்பு வர்றதுக்கு முக்கியமா ஒரு நான்கு காரணத்தை சொல்றாங்க. அதுல முதல் காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடாப்டேஷன் ஆஃப் வெஸ்டர்ன் கல்ச்சர் அப்படிங்கிறாங்க. அதாவது நம்ம இந்தியர்கள் வெஸ்டர்ன் பீப்புள், வெஸ்டர்ன் மக்கள் வந்து என்னென்ன மாதிரி பழக்க வழக்கத்துல இருக்காங்களோ அதை வந்து ரொம்ப வேகமா நம்ம வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சோம் அப்படிங்கிறாங்க. ரொம்ப குறிப்பா சொல்ல போனா கடந்த நான்கு வருடங்கள்ல இந்த தூரித உணவுகள்னு சொல்றாங்களா, ஃபாஸ்ட் ஃபுட், இந்த சென்டர் வந்து இந்தியால அதிகமாக்கி இருக்கு. இது எந்த அளவுக்கு தொழில் வளர்ச்சி வந்து வெறும் ஃபாஸ்ட் ஃபுட் இண்டஸ்ட்ரியில வளர்ந்துருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு பில்லியன் டாலராக கணக்கிடுறாங்க. அதாவது இன்னும் வருங்காலத்துல இரண்டாயிரத்தி முப்பதுல இந்த அறுபத்தி மூணு பில்லியனையுமே தாண்டறதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்ப எந்த அளவுக்கு நம்ம இந்த தூரித உணவுகள் ஃபாஸ்ட் ஃபுட்டை வந்து கன்சியூம் பண்றோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இதுக்கு வந்து வெறும் தூரித உணவுகள் மட்டும் தான் காரணமா அப்படின்னு கேட்டா இன்னொரு ஆராய்ச்சியில வந்து என்ன தெரியுது தெரியுமா, இந்த தூரித உணவுகள் வந்து ப்ரொமோட் பண்ற ஆர்கனைசேஷன்ஸ், அதாவது ஸ்விக்கி சொமேட்டோ மாதிரி நிறுவனங்கள் மக்கள் கிட்ட விளம்பரங்களை கொடுத்து கொடுத்து இதை மாதிரி எங்க இருந்தாலும் உங்களுக்கு இந்த மாதிரி உணவு சீக்கிரமா கிடைச்சிரும், ஃப்ரீ டெலிவரின்னு ஏகப்பட்ட மார்க்கெட்டிங் ஜிம்மிக்ஸ் வந்து நம்ம மனசுல புகுத்தி இன்னைக்கு எங்கெங்க தூரித உணவுகள் இருக்கோ எல்லாத்தையுமே நம்ம பயன்படுத்துற அளவுக்கு ஒரு விஷயத்த கொண்டு வந்துட்டாங்க. வெளியில சாப்பிடுறது, ஹோட்டல்களில் சாப்பிடுறது சாதாரண விஷயமா எடுத்துக்கிட்டது. அது ரொம்ப குறிப்பா சென்னை, கோயம்புத்தூர் மாதிரி மாநகரங்களை பாத்தீங்கன்னா மிட் நைட் ஃபுட் அப்படின்றாங்க. நடு ராத்திரியில, நடு இரவு ரெண்டு மணியா இருக்கட்டும், மூணு மணியா இருக்கட்டும், அப்பப்போ பிரியாணி சாப்பிடுறது, இல்ல எங்கேயா கடைகளில் போய் பர்கரு பீஸாங்கிற மாதிரி ஐட்டத்தை சாப்பிடுறதும் கலாச்சாரம் உருவாகிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. இது மட்டும் இல்லாம நம்ம ஊரினுடைய தட்பவெப்பம் கலாச்சாரத்துக்கு தகுந்த மாதிரி உணவுகளை ஒதுக்கி வச்சுட்டு வெஸ்டர்ன் கல்ச்சரை ஃபாலோ பண்றதுக்கு முதல் காரணம் அப்படின்றாங்க. ரெண்டாவது என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜெனட்டிக் ப்ரீ டிஸ்பொசிஷன் அப்படின்றாங்க. இது ரொம்ப சிம்பிளா என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய முன்னோர்களுக்கு ஒரு வேளை இதே மாதிரி யாருக்காவது வந்து மாரடைப்பு வந்திருந்ததுன்னா அதே மாதிரி ஜெனட்டிக்கலா நமக்கும் வந்திருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மருத்துவ ஆராய்ச்சியில சொல்றாங்க. இது எல்லாருக்குமே செல்லுபடியாகுமான்னு கேட்டா செல்லுபடியாகாது, ஒரு சிலருக்கு அந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்றாங்க. மூன்றாவது அவங்க சொல்லக்கூடிய காரணம் ஏற்கனவே நம்ம பேசினதான் போஸ்ட் கோவிட் கண்டிஷன் அப்படின்றாங்க. இது என்ன அப்படின்னா, கோவிட் வந்ததுல இருந்து கோவிடுடைய கொரோனா வைரஸ் இருக்குல்ல, அது நம்ம உடம்புல போக வந்து நம்மளோட இம்யூன் சிஸ்டம் வந்து ஸ்பாயில் ஆயிருக்கு, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி வந்து பாதிப்புக்குள்ளா இருக்கு, இதனாலேயே வந்து இதே பாதிப்புகள் வந்து ஏற்பட்டிருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதும் ஒரு மருத்துவ ஆராய்ச்சியோட ரிப்போர்ட்ல சொல்றாங்க. கடைசியா மருத்துவ ஆராய்ச்சியில சொல்ற நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அண்டர்லைங் கண்டிஷன் அப்படின்றாங்க. இது ரொம்ப சிம்பிளா, ஒருத்தருக்கு வந்து சுகர் இருக்கு அப்படின்னாலோ, இல்ல பிபி இருக்கு, அதாவது பிளட் பிரஷர் ஜாஸ்தியா இருக்கு, அப்படி இல்லைன்னா ஒபிசிட்டி உடல் பருமன் இருக்கு, இதையும் தாண்டி அதிக அளவுல சில பேர் வந்து புகைக்கிறதா ஸ்மோக்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இல்ல அப்படின்னா அளவுக்கு அதிகமான ஆல்கஹால் கன்சம்ஷன் அப்படிங்கிறாங்க. அதாவது மது போதைக்கு அடிமையானவங்க, தினமும் என்னால மது போதை இல்லைன்னா இருக்க முடியாதுன்னு சொல்லுவாங்களா, இவங்களுக்கு எல்லாமே வந்து அதிக அளவுல இந்த மாரடைப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் மருத்துவர்கள் சொல்ற முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா லேக் ஆஃப் பிசிக்கல் ஆக்டிவிட்டி அப்படின்றாங்க. அதாவது உடல் அசைவு இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு ரொம்பவே கம்மி. அதுக்காக இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, தினமும் அட்லீஸ்ட் ஒரு பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் நம்ம நடக்கணும், மினிமமான உடல் அசைவுக்கு இது வந்து ரொம்ப உதவும் அப்படின்றாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி மாரடைப்புக்கு ஏற்படுறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் ஸ்ட்ரெஸ். ஏன்னா நிறைய பேர் இன்னைக்கு வேலை பளுவால அதிக அளவுல ஸ்ட்ரெஸ்க்கு ஆளாகிறாங்க, அதிக அளவுல மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. இதுவே வந்து கார்டியாக் அரெஸ்டுக்கு, அதாவது மாரடைப்புக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கு அப்படிங்கறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது இறந்து போனவர்கள்ல நிறைய பேர் ஸ்ட்ரெஸ் ஒரு காரணமா சொல்றாங்க. இதுக்கு சிறந்த உதாரணம் என்ன தெரியுமா? பெங்களூர்ல சமீபத்துல ஒரு பெண் வந்து திரையரங்கத்துல படம் பார்க்க போறாங்க. தேட்டருக்கு படம் பார்க்க போற அந்த பெண் லேப்டாப்பை கையில எடுத்துட்டு போறாங்க. இன்டர்வல் டைம்ல லேப்டாப் எடுத்து வேலை செய்யறாங்க. இது எதனால அப்படின்னு அவங்களோட தோழிகள் மத்தவங்களாம் விசாரிச்சு பார்க்கும்போது, எனக்கு டாஸ்க் கொடுத்துட்டே இருப்பாங்க, நான் லீவ்ல இருந்தாலும் சரி ஃப்ரீ டைம்ல இருந்தாலும் சரி, இந்த டாஸ்க்கை முடிக்கல அப்படின்னா எனக்கு ஓரளவுக்கு மன உளைச்சல் உண்டாயிருது, ஏன்னா மேனேஜர் திட்டுவாங்க, இந்த டாஸ்க்கை ஓரளவுக்கு முடிச்சாதான் அவங்க வந்து நிம்மதியா இருக்க முடியுதுன்னு சொல்றாங்க. இப்ப எந்த அளவுக்கு நம்ம ஸ்ட்ரெஸ்ஸுக்கு உள்ளா இருக்கும் அப்படிங்கறத பாருங்க. தேட்டருக்கு லேப்டாப்பை கொண்டு போற அளவுக்கு நம்ம வந்து ஸ்ட்ரெஸ்ஸுக்கு உள்ளா இருக்கும்.
மாரடைப்பு அப்படின்னு வந்துட்டுனாலே கண்டிப்பா மரணம் தானா, இது வந்து தெரிஞ்சுக்கவே முடியாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாரடைப்பு வர்றதுக்கு முன்னால சில அறிகுறிகள் இருக்கும். அந்த அறிகுறிகள் என்ன அப்படிங்கறத நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கிட்டா போதும், மாரடைப்புல இருந்து ஓரளவுக்கு உயிர் தப்பிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அந்த வழிகள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்பர் ஒன், நம்மள நிறைய பேர் செய்யற தவறு, அதாவது நெஞ்சு பகுதியில வந்து வலி இருக்கிற பட்சத்துல அந்த வலி வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், இந்த மாதிரி நெஞ்செரிச்சல், இது வந்து சரியாயிரும் அப்படின்னு நினைச்சிட்டு ஃப்ரீயா விடுறது. உதாரணத்துக்கு ஒரு நெஞ்செரிச்சல் அப்படின்னு வச்சுக்கின்னா ஒரு நாளைக்கு மேல அது இருக்கவே இருக்காது. சோ ஒரு நெஞ்செரிச்சல் வருது, இல்ல வந்து ஒரு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் நெஞ்சில இருக்கிற மாதிரி நம்ம உணர்றோம், ரெண்டு நாளைக்கு மேல உணர்றோம் அப்படின்னா இது வந்து இந்த கார்டியாக் அரெஸ்ட்டுக்கு உண்டான முதல் முதல் அறிகுறி அப்படின்னு சொல்றாங்க. சோ இப்படி இருக்கிற பட்சத்துல உடனடியா பக்கத்துல இருக்கிற ஒரு கார்டியாலஜிஸ்ட் டாக்டரை கொண்டு போய் நம்ம பாத்துட்டோம் அப்படின்னா, ஒருவேளை அது மாரடைப்பினுடைய அறிகுறியா இருக்கிற பட்சத்துல அதை வந்து ஈஸியா குணப்படுத்திடலாம். ரெண்டாவது, மருத்துவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நெஞ்சு பகுதி வந்து பாரமா இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுது, இல்ல நம்மளோட இதய துடிப்பு வந்து அளவுக்கு அதிகமா துடிச்சிட்டு இருக்கு அப்படிங்கறத நம்மளால உணர முடியுது, ஹார்ட் பீட் ஜாஸ்தியா இருக்கிறது வந்து நம்மளால உணர முடியுது அப்படின்னா இதுவும் கூட சில சமயம் இந்த மாதிரி மாரடைப்புக்கு உண்டான அறிகுறியா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மூணாவதா மூச்சு திணறல், அதாவது எதிர்பாராத விதமா ஏற்படுற அந்த மூச்சு திணறல். இது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு அரை கிலோமீட்டர் வந்து வேகமா நடந்து போறேன், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா திடீர்னு அதே மாதிரி ஒரு நாள் அரை கிலோமீட்டர் நான் நடந்து போயிட்டு இருக்கிற பட்சத்துல அதிக அளவுல எனக்கு மூச்சு வாங்குது, மூச்சு விட நமக்கு வந்து சிரமப்படுறோம் அப்படின்னா இதுவும் ஒருவேளை மாரடைப்பினுடைய காரணமா இருக்கலாம். இந்த அறிகுறியை தெரிஞ்சுக்கிட்டாலும் மருத்துவரை வந்து உடனே போய் பார்க்கறது ரொம்ப நல்லது. அடுத்ததாக நம்ம பின்புற தோள்பட்டையில வந்து சம்பந்தமே இல்லாம வலி வருது, அண்டர் ஆர்ம்ஸ்ல வந்து வலி வருது, அது மட்டும் இல்லாம பின் முதுகுல வந்து இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, திடீர்னு வந்து முதுகு பகுதி முழுவதுமாக எனக்கு வலிக்க ஆரம்பிக்குது அப்படின்னா இதுவும் கூட காரணமாக இருக்கலாம். இது வந்து நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, இந்த சங்கர்னு ஒருத்தர், அவர் சொன்ன காரணம் இதுதான், எனக்கு திடீர்னு சம்பந்தமே இல்லாம பின்முதுகு அதிகமா வலிக்குது. இது வந்து என்ன நினைப்போம்னா, நமக்கு ஒரு டயர்ட்னஸ் அப்படிங்கிற மாதிரி நினைப்போம். டயர்ட்னஸ்னாலும் நம்ம ரெஸ்ட் எடுத்தா சரியா வந்துடும். அது சரிப்பட்டு வரல அப்படிங்கிற பட்சத்துல உடனடியா ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்றது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அடுத்ததாக நம்ம உடம்புல ஏற்படுற உடல் வேர்வை, சம்பந்தமே இல்லாம எனக்கு வந்து வேர்க்குது அப்படின்னா இது வந்து கோல்டு ஸ்வெட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து உதாரணத்துக்கு நம்ம ஃபேன்ல உட்காந்துருப்போம், நல்லா காத்தோட்டமான இடத்துல தான் இருப்போம், இருந்தாலும் நமக்கு வந்து வேர்த்து ஓடும். ரெண்டாவதா நம்ம எந்த ஒரு கடினமான வேலையும் செஞ்சிருக்க மாட்டோம், வேகமா ஓடி இருக்க மாட்டோம், மாடிப்படி ஏறி இருக்க மாட்டோம், இப்படி எதுவுமே செய்யாம எந்த ஆக்டிவிட்டியுமே இல்லாம ஜீரோ ஆக்டிவிட்டியில இருக்கிற பட்சத்துல நம்ம ஐடியலா இருக்கும்போது ஏசியே ஓடிட்டு இருக்க பட்சத்துல நம்மளுக்கு வேர்த்துச்சு அப்படின்னா இதுவும் ஒரு சீரியஸான மாரடைப்புக்கு உண்டான ஒரு அறிகுறி அப்படின்னு சொல்றாங்க. இது மாதிரி சில அறிகுறிகள்லாம் நம்மளுக்கு தெரியுது, சம்பந்தமே இல்லாம உடல்ல ஒரு மாற்றம் தெரியுது அப்படிங்கிற பட்சத்துல ஒரு தடவையாவது கார்டியாலஜிஸ்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, இருதய சிகிச்சை மருத்துவர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி டாக்டர்ஸை போய் பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. மறுபடியும் இன்னொரு வீடியோ நான் உங்களை சூப்பரா சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.